ஆழ்வார் திருமொழிகள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இங்கும் படியாய்க் கிடந்தின் பவளவாய் காண்பேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இங்கும் படியாய்க் கிடந்தின் பவளவாய்க் காண்பேனே. எவ்வளவு அற்புதமான தமிழ்! செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்திங்கும் படியாய்க் கிடந்தின் பவளவாய்க் காண்பேனே. தமிழ் வாழ்க, குலசேகர ஆழ்வார் குலம் வாழ்க.